ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வாயில் வச்சதுமே கரையக்கூடிய பால் கடம்பா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் நாலே பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம கடைங்களெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பால் கடம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்காத நல்ல கெட்டியான பாலை வந்து சேர்த்துக்கோங்க. இந்த பால் வந்து காய்ச்சியும் இருக்கலாம், காய்ச்சாமலும் இருக்கலாம். ஆனால் வந்து பாலில் தண்ணி சேர்க்காமல் இருக்கணும். பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பால் எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த பால் வந்துட்டு நல்லா கொதித்து வர வரைக்கும் இதை வந்து நம்ம அடிக்கடி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். பால் வந்து இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு இது கூட நம்ம எட்டு கிராம் அளவுக்கு சைனா கிராஸ் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து கடல் பாசி, அகர் அகர், சைனா கிராஸ் இது எல்லாமே ஒன்று தான். இது வந்துட்டு நம்ம எட்டு கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி அடிக்கடி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த சைனா கிராஸ் கரையிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகும். அது வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது போல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த அளவுக்கு நல்லாவே கரைஞ்சி க்ரீமியாக வந்துருச்சு. இது போல் நம்ம நல்லா பர்ஃபெக்டாக கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மோல்ட் பண்ணிக்கலாம். மோல்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு ஒரு குட்டி டம்ளரோ இல்லைன்னா நம்ம ஒரு பிளேட்டில் கூட நெய் தடவிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி டம்ளரில் வந்து இன்றைக்கி செட் பண்ணிக்க போகிறேன். எல்லா கிளாஸ்லேயுமே வந்துட்டு நெய் தடவுனதுக்கப்புறமா நம்ம இதுக்குலேருந்து எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து இதே மாதிரி இதே அளவில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிறத வந்து இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்துட்டு நான் செட் பண்ணிக்கிட்டேங்க. இதை வந்துட்டு அப்படியே நம்ம வெளியில் வச்சோம் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் செட் ஆகிறதுக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா நல்லா ரெண்டு மணி நேரத்தில் வந்து சூப்பராக செட் ஆகி வந்துடும். பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக செட் ஆகி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம கத்தியை வச்சு ஓரங்களை மட்டும் லைட்டாக எடுத்து விட்டுக்கலாம்.
எடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நம்ம டிமோல்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பர்ஃபெக்டான வாயில் வச்சதுமே கரையக்கூடிய பால் கடம்பு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்மளோட Look Before Cook சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.